பாரத போர் முடிந்த 19ஆம் நாள். அந்த கால வழக்கப்படி போரில் வென்ற மகாரதர்களுக்கும் மன்னர்களுக்கும் மாலை மரியாதை செய்யும் விழா ஒன்று நடக்கும். போரில் பங்கேற்ற தேர்கள் வரிசையாக நிறுத்தப்படும். தேரோட்டிகள் கீழே இறங்கி நிற்பார்கள். மன்னன் அல்லது மகாரதர்கள் கீழே இறங்கியதும் தேர்ப்பாகன் மன்னனை வணங்கி மாலையிட்டு வெற்றி கோஷம் முழங்குவான். அதன் பிறகு போரில் வெற்றி தேடித்தந்த தேர்ப்பாகனுக்கு மன்னன் அல்லது மகாரதர்கள் பொன்னும் பொருளும் சன்மானமும் தந்து கௌரவிப்பார்கள். குருக்ஷேத்திர போர் வெற்றிகரமாக முடிந்த பின் வெற்றி கண்ட பாண்டவ சகோதரர்களுக்காக இந்த விழா ஏற்பாடாகி இருந்தது. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய ஐவரது ரதங்களும் வரிசையாக நின்றன. மரியாதை விழா சடங்குகள் ஆரம்பமாயின. தர்மனுடைய தேரின் முறை முடிந்த பின் பீமனது சாரதி அவனை வணங்கி வாழ்த்தினான். பரிசாக விலை உயர்ந்த ரத்தின மாலையை பாகனுக்கு அணிவித்து கௌரவித்தான் பீமன். மேலும் பொன்னும் பொருளும் வழங்கினான். வெற்றி கோஷங்கள் வானை பிளந்தன. அடுத்தது அர்ஜுனன் ரதம். சாரதியோ பகவான் ஸ்ரீகிருஷ்ணன். யாருக்கும் கிட்டாத மாபெரும் பேறு தனக்கு கிடைக்கப் போகிறது. பகவான் கிருஷ்ணனே தன்னை வணங்கி பாராட்டப் போகிறான் என்று எண்ணி ஒரு கணம் தன்னை மறந்த நிலையில் இருமாப்போடு அந்த அற்புத தருணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தான் அர்ஜுனன். ஆனால் கண்ணன் தேரை விட்டு இறங்கவில்லை. அர்ஜுனன் திகைத்தான். பெருமையோ சிறுமையோ பாராது கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று கீதையில் தனக்கு உபதேசித்த கண்ணன் தேர்ப்பாகனுக்குரிய கடமையை செய்ய ஏன் தயங்க வேண்டும் என்று நினைத்தான் அர்ஜுனன். அப்போது பகவான் கிருஷ்ணன் அர்ஜுனனின் அறியாமையை எண்ணி நகைத்தார். அர்ஜுனா, இந்த தேர் மட்டும் இந்த சடங்குக்கு விதிவிலக்கு. முதலில் நீ இறங்கு என்று கட்டளையிட்டார். கண்ணனின் வார்த்தையை மீற முடியாத அர்ஜுனன் அக்கணமே தேரிலிருந்து கீழே இறங்கினான். அதே நேரம் தன் சகோதரர்களுக்கு கிடைத்த கௌரவம் தனக்கு கிடைக்கவில்லையே என்று ஒரு கணம் ஏங்கினான். கர்மயோகம் என்ற பகுதியாக கடமையை பற்றி அத்தனை தத்துவங்களை சொன்ன கண்ணன் ஒரு தேர்ப்பாகனாக பணியாற்றுவதற்குரிய கடமையை செய்ய ஏன் தயங்குகிறார்? இதனால் மகாரதனான எனக்கு ஏற்படும் அவமானத்தை ஏன் அவர் எண்ணி பார்க்கவில்லை? நான் கண்ணனை என்னுடைய தேர்ப்பாகனாக ஏற்றுக்கொண்டதால் தானே எல்லோர் முன்னிலையிலும் எனக்கு இந்த சிறுமை ஏற்பட்டுள்ளது என்று எண்ணி மனம் குமுறினான் அர்ஜுனன். அர்ஜுனனின் மனோநிலையை தன் ஞானத்தால் அறிந்தார் ஸ்ரீகண்ணன். அடுத்த வினாடியே தேரிலிருந்து கீழே இறங்கினார். அதே வினாடியில் தேர்க்கொடியில் இருந்த ஆஞ்சநேயரும் விலகி மறைந்தார். கண்ணன் தேரை விட்டு இறங்கிய மறுவினாடியே அர்ஜுனனின் தேர் குபீர் என்று தீப்பிடித்து அக்னி ஜுவாலையுடன் எரிய ஆரம்பித்தது.
எல்லோரும் திகிலோடும் ஆச்சரியத்தோடும் பார்த்தனர். யாருக்கும் எதுவும் புரியவில்லை. அர்ஜுனா, இந்த பாரத யுத்தத்தில் உன் எதிரிகள் அனைவரின் தாக்குதல்களும் உன் ரதத்தின் மீதுதான் குறிவைத்து நிகழ்த்தப்பட்டன. அவர்கள் போரில் எய்த அஸ்திரங்கள், ஏவிவிட்ட தீய மந்திரங்கள், அனுப்பிய தீய சக்திகள் அத்தனையையும் தடுத்து நிறுத்தி யுத்தம் முடியும் வரை இந்த தேருக்கு உயிர் கொடுத்து காப்பாற்றிக் கொண்டிருந்தேன். நான் சாரதியாக அமர்ந்து கொண்டிருந்ததால் தான் இந்த தீய சக்திகள் இதுவரை செயலற்றிருந்தன. படைக்கப்பட்ட பொருள்கள் அனைத்துக்கும் ஆரம்பமும் முடிவும் உண்டு. இந்த தேரின் முடிவு ஏற்படும் தருணம் வந்ததை உணர்ந்தேன். நான் முதலில் இறங்கினால் இந்த தீய சக்திகள் செயல்படத் தொடங்கிவிடும். அந்த வினாடியே தேர் தீப்பிடித்து எரிந்து சாம்பலாகும் என்பதையும் அறிந்தேன். இப்போது புரிகிறதா? நான் முதலில் இறங்கியிருந்தால் நீ இந்த தீயில் சிக்கியிருப்பாய். இப்போதும் உன்னை காப்பாற்றவே இந்த தேரை விதிவிலக்காக்கி உன்னை முதலில் இறங்கச் சொன்னேன். தேர்ப்பாகனாக பணிபுரிந்த நான் உன்னை வணங்கி வாழ்த்தி நீ தரும் சன்மானத்தை பெற தயங்குவதாக நீ நினைத்தாய். என் எல்லா செயல்களுக்கும் ஒரு காரணம் காரியம் உண்டு என்பதை பல சந்தர்ப்பங்களில் உனக்கு அறிய வாய்ப்பளித்திருக்கிறேன். இருந்தாலும் உன்னுடைய சுய கௌரவத்தால் உன் சிந்தனை சற்று நேரம் கலங்கி இருந்தது. அது தவறு. இதோ உன்னை வணங்க நான் சித்தமாயிருக்கிறேன் என்று நீண்ட விளக்கம் தந்தார் ஸ்ரீகண்ணன். அவர் கூறிய கடைசி வார்த்தைகள் அர்ஜுனன் காதில் விழவில்லை. காரணம், அவர் கால்களில் அர்ஜுனன் வேரற்ற மரம் போல விழுந்து கிடந்தான். வாழ்க்கை எனும் ரதத்தினில் கடவுளை சரணடைந்தால் இறுதி வரை துன்பத்தையும் தடைகளையும் களைந்து பிறவி பிணியினை கடந்தேற சாரதி போல் நம்மை நடத்தி செல்வார். சாதத்துடன் பக்தி இணையும் போது அது பிரசாதமாகிவிடும். பட்டினியுடன் பக்தி சேரும்போது அது விரதமாகிவிடும். தண்ணீருடன் பக்தி சேரும்போது அது தீர்த்தமாகிவிடும். பயணத்துடன் பக்தி சேரும்போது அது யாத்திரையாகிவிடும். இசையுடன் பக்தி சேரும்போது அது கீர்த்தனையாகிவிடும். பக்தியில் வீடு திளைக்கும் போது அது கோயிலாகிவிடும். செயல்களுடன் பக்தி சேரும்போது அது சேவையாகிவிடும். வேலையுடன் பக்தி சேரும்போது அது கர்ம வினையாகிவிடும். பிரம்மச்சரியத்தோடு பக்தி சேரும்போது அது துறவரமாகின்றது. இல்லறத்தோட பக்தி சேரும் போதுதான் அது ஆன்மீகமாகின்றது. ஒருவனை பக்தி ஆக்கிரமிக்கும் பொழுது அவன் மனிதனாகி விடுகிறான். மனிதனுள் பக்தி முழுமையடையும் போது ஞானியாகி விடுகிறான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். அழகான மற்றும் ஓர் அரிய கதை. ஒரு முறை கோபியர்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், ஓ கிருஷ்ணா, நாங்கள் அகஸ்திய முனிவருக்கு உணவு படைக்கப் போக வேண்டும். இந்த யமுனை நதி இடையில் வருகிறது. இப்போது எப்படி செல்வது என்று சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், நீங்கள் யமுனை நதியிடம் செல்லும் போது, ஓ யமுனா தாயே, ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மச்சாரி என்றால் எங்களுக்கு வழிவிட்டு செல்லுங்கள் என்று கூறுங்கள் என்றார். இதை கேட்ட கோபியர்கள் இந்த கிருஷ்ணர் தன்னை ஒரு பிரம்மச்சாரி என்று நினைத்துக் கொள்கிறார். நாள் முழுவதும் நம் பின்னால் சுற்றித் திரிகிறார். சில சமயங்களில் நம் துணிகளை திருடுகிறார். சில சமயங்களில் நம் பானைகளை உடைக்கிறார். தீராத விளையாட்டு பிள்ளை கிருஷ்ணர் என்று கூறி கோபியர்கள் சிரிக்க ஆரம்பித்தனர். சரி, நாங்கள் சொல்கிறோம் என்று கூறிவிட்டு சென்றனர். கோபியர்கள் யமுனா நதியிடம் சென்று, ஓ யமுனா நதியே, ஸ்ரீ கிருஷ்ணர் பிரம்மச்சாரி என்றால் எங்களுக்கு வழிவிடுங்கள் என்று சொன்னார்கள். கோபியர்கள் இதை சொன்னவுடன் யமுனா நதி வழிவிட்டாள். கோபியர்கள் திகைத்துப் போனார்கள். என்ன ஆச்சு, கிருஷ்ணர் பிரம்மச்சாரியா என்று குழம்பியவாறே சென்றார்கள். பிறகு கோபியர்கள் அகஸ்திய முனிவருக்கு உணவளித்துவிட்டு திரும்பி வரத் தொடங்கினர். அப்போது அவர்கள் அகஸ்திய முனிவரிடம், இப்போது நாங்கள் எப்படி வீட்டிற்கு செல்வது? யமுனா நதி நடுவில் இருக்கிறார் என்று கேட்டார்கள். அதற்கு அகஸ்திய முனிவர் யமுனை நதியிடம் போய், அகஸ்திய முனிவர் வாழ்நாள் முழுவதும் விரதம் இருப்பது உண்மை என்றால் எங்களுக்கு வழிவிடுங்கள் என்று சொல்லுங்கள் என்றார். கோபியர்கள் மனதில், நாங்கள் இவ்வளவு உணவை கொண்டு வந்தோம், அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு இப்போது இவர் உண்ணாவிரதம் இருப்பதாகச் சொல்லுகிறீராரே என்று நினைத்தனர். கோபியர்கள் யமுனா நதியிடம் சென்று, ஓ யமுனா நதியே, அகஸ்திய முனிவர் வாழ்நாள் முழுவதும் விரதம் இருப்பது உண்மையானால் எங்களுக்கு வழிவிடுங்கள் என்றனர். இதை கேட்டதும் யமுனை நதி வழிவிட்டாள். இது என்ன விந்தையாக இருக்கின்றது? சாப்பிடுபவர் எப்படி உண்ணாவிரதம் இருக்க முடியும்? இரவும் பகலும் நம்மை பின்தொடர்பவர் எப்படி பிரம்மச்சாரியாக இருக்க முடியும் என்று கோபியர்கள் யோசிக்க ஆரம்பித்தார்கள். இந்த இக்கட்டான சூழ்நிலையில் கோபியர்கள் கிருஷ்ணரிடம் வந்து அவர்களின் கேள்வியை கேட்டார்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், கோபிகளே, உங்கள் உடலுடன் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. உங்கள் அன்பை கண்டு நான் உங்களை பின்தொடர்கிறேன். நான் ஒருபோதும் காமத்தின் கீழ் உலகத்தை அனுபவித்ததில்லை. நான் பற்றுகளிலிருந்து விடுபட்டவன். அதனால்தான் யமுனை உங்களுக்கு வழிவிட்டாள். மேலும் அகஸ்திய முனிவர் நம் முன் உணவு சாப்பிட்டார். ஆனால் அவர் வாழ்நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருக்கிறார் என்றார். உண்மையில் அகஸ்திய முனிவர் உணவு உண்பதற்கு முன் எனக்கு உணவு வழங்குகிறார். மேலும் அவருக்கு உணவின் மீது எந்த பற்றுதலும் இல்லை. அவர் உணவை சாப்பிட வேண்டுமா அல்லது உணவின் சுவை பற்றி எந்த எண்ணமும் அவரது மனதில் இல்லை. அவர் சாப்பிட்ட பின் அனைத்தும் கிருஷ்ணார்பணம் என்றே கூறுகிறார். அந்த உணவு அனைத்தும் உலகில் உள்ள ஜீவராசிகளுக்கு சென்றடைகிறது. அதனால்தான் அவர் வாழ்நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருக்கிறார் என்று கூறியதால் யமுனை வழிவிட்டது என்றார். என்னை நேசிப்பவர்களுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். உண்மையை உணர்ந்த கோபியர்கள் கிருஷ்ணரிடம் மன்னிப்பு கேட்டு சென்றனர். அனைத்தும் கிருஷ்ணார்ப்பணம். கிருஷ்ண பக்தர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள்? இதோ இந்த மகாபாரத கதையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். யுதிஷ்டிரர் ஹஸ்தினாபுரத்தின் அரசராக முடிசூட்டப்பட்ட பிறகு கிருஷ்ணர் துவாரகைக்கு திரும்ப வேண்டும் என கூறினார். அப்போது குந்தி தேவி அவரை நேரில் வந்து வழிபட்டாள். கிருஷ்ணர், உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். எனவே என்ன வேண்டும் என்று கேள் என்றார். அதற்கு குந்தி தேவி, கிருஷ்ணா, எனக்கு கஷ்டங்களையும் சவால்களையும் சிரமங்களையும் வறுமையையும் தாருங்கள் என்று கேட்டாள். கிருஷ்ணர் ஆச்சரியத்தில் கேட்டார், மக்கள் பொதுவாக இன்பங்களை, செல்வங்களை, சாந்தியையும் நிம்மதியையும் கேட்பார்கள். நீங்கள் ஏன் இவ்வளவு துன்பங்களை கேட்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு குந்தி, கிருஷ்ணா, நம்மிடம் ஆடம்பரங்களும் வசதிகளும் அதிகமாக இருக்கும்போது நாங்கள் ஜட உலகின்பங்களின் மீது கவரப்படுகிறோம். அது நம்மை உங்களை மறந்துவிடச் செய்கிறது. எனக்கு தேவையானது ஆன்மீக மேம்பாடு, உங்களை அடையும் பாக்கியம் வேண்டும். எனவே இந்த கஷ்டங்களும் சவால்களும் உங்களை நினைக்க, உங்களை பற்றிய பற்றை வலுப்படுத்த உதவும். அதனால் எனக்கு இவையெல்லாம் வேண்டும் என்று கேட்டேன் என்றாள். இதுவே கிருஷ்ண பக்தர்களின் துன்பங்களுக்கு பின்னால் உள்ள ஆன்மீக ஆழம். ஒருவர் உலக இன்பங்களை பெற்றிருந்தாலும் கிருஷ்ணரை இழந்திருந்தால் அவர் அனைத்தையும் இழந்தவர் எனப்படுகிறார். அதேபோல் ஒருவர் உலக இன்பங்களை இழந்தாலும் கிருஷ்ணரை பெற்றிருந்தால் அவர் அனைத்தையும் பெற்றவராக கருதப்படுகிறார். இது ஒரு எளிய வரி போல தோன்றினாலும் அது ஆன்மீக வாழ்க்கையின் முக்கியமான தத்துவமாகும். கிருஷ்ண பக்தர்களுக்கு வருகிற துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் இவை தண்டனைகள் அல்ல. மாறாக சரணாகதி, பக்தி, பற்றின்மை மற்றும் உள்ளார்ந்த பலத்தை வளர்க்க கடவுள் அளிக்கும் தெய்வீக பயிற்சி நிலைகளாகும். மனித மனம் உலகத்தை நோக்கி ஓடுகிறதை கண்டதும் அதனை மீண்டும் கடவுளை நோக்கி திருப்ப இவை ஒரு கருவியாக காப்பாற்றுகின்றன. ஆன்மீகவாதிக்கு கஷ்டங்களும் துன்பங்களும் பற்றுதல்களிலிருந்து விடுவிக்க இறைவன் அளித்த அருளாகும். பிரஹ்லாதன் தன் தந்தையின் கொடுமைகளால் துன்பப்பட்டான். ஆனால் அவனது நிலையான பக்தி நரசிம்ஹ அவதாரத்தை உருவாக்கியது. மீராபாய் துன்பப்பட்டாள். ஆனால் அந்த துன்பமே அவளது பக்தியின் ஆழத்தை வெளிப்படுத்தியது. அர்ஜுனன் குருச்சேத்திர போரில் துன்பப்பட்டான். ஆனால் அந்த துன்பம் அவனை கீதையின் பரமஞானத்தை பெற வழிவகுத்தது. சுதாமா வறுமையில் தவித்தார். ஆனால் அந்த நிலை கிருஷ்ணரின் அருளை வரவேற்கும் பாதையாக இருந்தது. சபரி வாழ்க்கையின் இறுதியில் வரை ராமனை எதிர்பார்த்து காத்திருந்தாள். அதுவே அவளுக்கு ராமரை காண அருமையான வாய்ப்பாக அமைந்தது. திரௌபதி அவமானப்படுத்தப்பட்ட போது மற்றவரெல்லாம் விட்டு சென்ற போதும் கிருஷ்ணர் தான் வந்தார். கோபிகைகள் கிருஷ்ணரின் பிரிவால் துன்பப்பட்டார்கள். ஆனால் அந்த துன்பமே அவர்களை பக்தியின் சிகரத்தில் கொண்டு சென்றது. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது உலக மக்கள் உங்களுடன் இருக்கிறார்கள். நீங்கள் சோகமாக இருக்கும்போது யார் உங்களுடன் இருப்பார்கள்? கிருஷ்ணர் மட்டுமே. அதுவே அவர் பக்தர்களுக்கு துன்பங்களை அனுபவிக்க அனுமதிப்பதற்கான காரணம். அது பக்தியை சோதித்து நம்பிக்கையை வலுப்படுத்தும் ஒரு தெய்வீக செயலாகும். சுவாமி விவேகானந்தர், நான் ஒரு முறை கடவுளிடம் ஞானத்திற்காக ஜெபித்தேன். அவர் எனக்கு பிரச்சனைகளை தந்து ஞானியாவதற்கு உதவினார். நான் தைரியத்திற்காக ஜெபித்தேன். அவர் ஆபத்துகளை தந்து என்னை தைரியமாக்கினார்.
நான் பலத்திற்காக ஜெபித்தேன், அவர் சவால்களை தந்து என்னை பலமாக்கினார். நான் அன்பிற்காக ஜெபித்தேன், அவர் எனக்கு ஏழைகளுக்கு சேவையாற்ற வாய்ப்பு தந்து என்னை அன்பில் வளர்த்தார். எனவே நான் விரும்பியதை அல்ல, எனக்கு தேவையானதை அளித்தார் கடவுள் என்று குறிப்பிட்டுள்ளார். மற்றொரு கதை பக்தியின் நிலைப்பாட்டை பற்றியது. பாண்டவர்கள் நாடு கடத்தப்பட்டிருந்த போது அர்ஜுனன் இந்தியா முழுவதும் பல்வேறு கோயில்களை சுற்றி யாத்திரை மேற்கொண்டார். தனது யாத்திரையின் ஒரு பகுதியாக அவர் ராமேஸ்வரத்திற்கு விஜயம் செய்தார். ராமாயண காலத்தில் இலங்கைக்கு செல்வதற்கு முன்பு ராமரால் செய்யப்பட்ட சிவலிங்கம் வைக்கப்பட்டிருந்த கோவிலுக்கு அவர் சென்றார். சிவபெருமானிடம் ஆசி பெற்ற பிறகு அர்ஜுனன் கடலுக்கு அருகில் சென்று குரங்குகள், அணில்கள் மற்றும் பிற விலங்குகளால் கட்டப்பட்ட ராமசேது பாலத்தின் எச்சங்களை கண்டார். பாலத்தின் தோற்றத்தைக் கண்டு வியந்த அர்ஜுனன், ராமர் கடவுள், அவர் யாரையும் விட சிறந்த வில்லாளி. பரந்த கடலின் குறுக்கே பாலம் கட்ட குரங்குகள் மற்றும் பிற விலங்குகள், சிறிய அணில்களை கூட ஏன் நம்பினார்? அதுவும் கற்களாலான பாலம். அவர் மிகப்பெரிய வில்லாளியாக இருந்ததால் கண் இமைக்கும் நேரத்தில் அம்புகளால் பாலத்தை கட்டியிருக்க முடியும். ஏன் அவர் அதை செய்யவில்லை என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே அர்ஜுனன் நீண்ட நேரம் பாலத்தை பார்த்து கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் ஒரு குரங்கு அவன் அருகில் வந்து, ஏன் பாலத்தை நீண்ட நேரம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டது. தன்னந்தனியாக பதிலை பெற முடியாமல் அர்ஜுனன் குரங்கின் முன் தனது கேள்வியை வைத்தான். அர்ஜுனனின் வார்த்தைகளை கேட்டு குரங்கு சிரித்துக்கொண்டே, அம்புகளாலான பாலமா? நீ ஒரு இளவரசன் மற்றும் நீ ஒரு வில்லாளி. ஆனால் சுக்ரீவன், நீலன் மற்றும் அங்கதன் போன்ற வலிமை மிக்க குரங்குகள் அதன் மீது காலடி எடுத்து வைக்கும்போது அம்புகளாலான பாலத்திற்கு என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியவில்லையா? மேலும் குரங்குகளின் முழு படையையும் மறந்துவிடக்கூடாது. அவர்கள் ராமரின் விசுவாசிகள், ராமரின் சிறந்த பக்தர்கள். ஒரு அம்பு பாலம் அவர்களை தாங்கும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? பாலம் இடிந்து விழும். ராமரால் பாலம் கட்டப்பட்டாலும் அது நம்மை தாங்காது. அம்புகளாலான பாலம் கூட என் எடையை தாங்காது. இந்த அற்பமான பலவீனமான குரங்கை எந்த அம்பு பாலமும் தாங்காது. பிறகு எப்படி அது அவர்களை தாங்கும் என்று கேட்டது. அர்ஜுனன் குரங்கை ஆச்சரியத்துடன் பார்த்து, நீ ஒரு சிறிய குரங்கு, உண்மையில் பலவீனமானவன். நீ வயதானவனாக தெரிகிறாய். நான் யார் என்று உனக்கு தான் தெரியாதா? என் திறமை என்னவென்று உனக்கு தெரியுமா? துரோணாச்சாரியாரின் சீடனான அர்ஜுனன் என்ற நான் உனக்கு சவால் விடுகிறேன். ஒரு பந்தயம் கட்டுகிறேன். உன்னை தாங்கும் வலிமை கொண்ட ஒரு அம்பு பாலத்தை நான் கட்டுவேன். அதில் நான் தோல்வியடைந்தால், பாலம் இடிந்து விழுந்தால் நான் நெருப்பில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வேன் என்றான். குரங்கு அர்ஜுனனின் சவாலுக்கு ஒப்புக்கொண்டது. குரங்கு அருகில் அமர்ந்து ஸ்ரீராம் ஜெயராம் என்று கோஷமிட்டுக் கொண்டிருந்த போது அர்ஜுனன் தனது காண்டீபத்தின் உதவியுடன் கடலின் குறுக்கே ஒரு அம்பு பாலத்தை அமைத்தான். பாலத்தை கட்டி முடித்த பிறகு அர்ஜுனன் குரங்கை கடக்கச் சொன்னான். குரங்கு இன்னும் ராமரின் பெயரை உச்சரித்துக் கொண்டே பாலத்தின் விளிம்பில் தனது வாலை வைத்தது. பாலம் இடிந்து விழுந்தது.
அர்ஜுனன் திடுக்கிட்டான். அவன் குரங்கை பார்த்து கடைசியாக மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்யச் சொன்னான். குரங்கும் சம்மதித்து அருகில் அமர்ந்து ராமரின் பெயரை உச்சரித்தது. அர்ஜுனன் இந்த முறை அம்புகள் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக ஒரு பாலத்தை கட்டினான். இந்த முறை பாலம் கீழே விழக்கூடாது என்று எதிர்பார்த்து குரங்கை மீண்டும் கடக்கச் சொன்னான். ராமரின் பெயரை உச்சரித்தபடி குரங்கு பாலத்தின் மீது நடக்க ஆரம்பித்தது. குரங்கு 10 அடி கூட நடக்காத நிலையில் பாலம் இடிந்து விழுந்தது. குரங்கு அர்ஜுனனை பார்த்து சிரித்தது. பார், நான் சொன்னது போலவே பாலம் விழுந்து விட்டது என்றது குரங்கு. அர்ஜுனன் வாயடைத்து போனான். ஒரு குரங்கிடம் தோற்றதற்காக வெட்கப்பட்டான். ஒரு குரங்கிடம் தோற்றது அவனுக்கு மிகவும் பரிதாபமாக இருந்தது. மேலும் ஒரு குரங்கை தாங்கும் பாலம் கூட கட்ட முடியாததால் வில்வித்தையில் தனக்கு எந்த பயனும் இல்லை என்றும் உணர்ந்தான். சவாலின்படி அவன் ஒரு சிதையை தயாரித்து அதன் மீது மிதிக்கத் தொடங்கினான். அப்போது அந்த வழியாகச் சென்ற ஒரு இளம் பிராமணன் அவனை தடுத்தார். அர்ஜுனன் சிதையில் காலடி எடுத்து வைப்பதற்கான காரணம் என்ன என்று பிராமணர் வினவினார். அர்ஜுனன் தனக்கும் குரங்குக்கும் இடையிலான சவாலை விளக்கினார். அர்ஜுனனின் சவால் மற்றும் அர்ஜுனனின் அவமானகரமான இழப்பு குறித்த அர்ஜுனனின் வார்த்தைகளை கேட்ட பிராமணர் சுற்றி பார்த்து, உங்களுக்குள் ஒரு சோதனை நடக்கிறது. ஒரு விசாரணை இருந்தால் தீர்ப்பளிக்க யாராவது இருக்க வேண்டும், இல்லையா? நடுநிலையான ஒருவர் தீர்ப்பளிக்கவும் நீங்கள் இருவரும் நியாயமாக விளையாடுகிறீர்களா என்று பார்க்கவும் இருக்க வேண்டும், இல்லையா? பொதுவான நீதிபதி இல்லாத போது அது அர்த்தமற்றது மற்றும் செல்லாது. மற்றொரு பாலத்தை கட்டி குரங்கை அதன் மீது நடக்கச் சொல்லுங்கள். இந்த முறை நான் நீதிபதியாக இருப்பேன் என்றார். அர்ஜுனனும் குரங்கும் பிராமணரின் வாதத்தை ஏற்றுக்கொண்டு மேலும் ஒரு சுற்றுக்கு தயாரானார்கள். அர்ஜுனன் தனது காண்டீவத்தை எடுத்துக்கொண்டு குரங்கிடம் 2 முறை தோற்றதன் விளைவாக உள்ளுக்குள் ஒரு பயத்துடன் பாலத்தை கட்டுவதற்கு முன் கிருஷ்ணரிடம் நம்பிக்கையையும் பக்தியையும் கொண்டு வேண்டிக் கொண்டான். கிருஷ்ணரின் நாமத்தை உச்சரித்ததால் கிடைத்த நம்பிக்கையுடன் தனது அனுபவத்தையும் திறமையையும் பயன்படுத்தி பாலத்தை கட்டினான். பாலத்தை கட்டிய பிறகு குரங்கை பார்த்து, முடிந்தது, இப்போது பாலத்தை கட என்றான். எப்படியும் பாலம் இடிந்து விழும் என்று குரங்கு முழு நம்பிக்கையுடன் இருந்தது. 2 முறை வென்ற பிறகு குரங்கு ராமரின் பெயரை உச்சரிக்கவில்லை. ஏனெனில் அதற்கு அதிக நம்பிக்கையை வந்தது. மகிழ்ச்சியுடன் குரங்கு பாலத்தின் மீது கால் வைத்தது. அர்ஜுனனுக்கும் குரங்குக்கும் ஆச்சரியமாக பாலம் இடிந்து விழவில்லை. பதட்டத்துடன் குரங்கு பாலத்தின் மீது நடக்கவும் குதிக்கவும் தொடங்கியது. ஆனால் பாலம் உறுதியாகவும் வலுவாகவும் நின்றது. பாலம் தன்னை வலுவாக பிடித்துக் கொண்டிருப்பதைக் கண்டு குரங்கு ஆச்சரியப்பட்டது. நான் என் முழு உருவத்தை எடுத்துக்கொண்டு பாலம் இன்னும் என்னை தாங்குமா என்று பார்க்கிறேன் என்று நினைத்து கொண்டு குரங்கு ஒரு பெரிய பெரிய குரங்காக மாறியது. அவர்தான் ஹனுமான். இப்போது ஒரு பெரிய மலைப்பாறை போல தெரிந்தார். அர்ஜுனன் பெரிய ஹனுமானா தனக்கு சவால் விடுபவர் என கண்டு ஆச்சரியப்பட்டு திகைத்து போனார். ஹனுமானைக் கண்டு பணிவுடன் அர்ஜுனன் தரையில் மண்டியிட்டு மரியாதையுடன் தலை வணங்கினான்.
அம்பினாலான பாலம் ஹனுமான் போன்ற வீரர்களை தாங்கும் என்று கருதுவதில் தான் கொண்டிருந்த அஜாக்கிரதையை அவன் உணர்ந்தான். ஹனுமானின் வலிமைக்கு அடிபணிந்து பாலம் சில நிமிடங்களில் இடிந்து விழும் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் அவனுக்கு ஆச்சரியமாக பாலம் இன்னும் ஹனுமானை தாங்கி நின்றது. குழப்பத்தாலும் கோபத்தாலும் ஹனுமான் பாலத்தின் மீது குதிக்க தொடங்கினார். ஒரு பெரிய மலை ஒரு மரத்துண்டு மீது விழுவது போல் இருந்தது. அவர் சீற்றத்துடன் துள்ள ஆரம்பித்தார். பாலம் ஒரு கீறல் கூட இல்லாமல் நின்றது. அர்ஜுனன் தனது கண்களுக்கு முன்னால் என்ன நடக்கிறது என்பதை கண்டு குழப்பமடைந்தார். அவரால் தனது கண்களை நம்ப முடியவில்லை. என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாமல், ஒரு விளக்கத்தை கண்டுபிடிக்க முடியாமல் ஹனுமான் திகைத்து தடுமாறி அர்ஜுனனையும் இளம் பிராமணரையும் பார்த்து கொண்டிருந்தார். அனுமன் பிராமணரை பார்த்து கொண்டிருந்த போது, அர்ஜுனன் ஆச்சரியத்தில் மூழ்கியிருந்த போது பிராமணர் தன்னை பார்த்து புன்னகைப்பதை கவனித்தார். பிராமணரின் கண்களில் எந்த ஆச்சரியமோ குழப்பமோ பயமோ இல்லை. ஏதோ தவறு. அவர் வந்த பிறகுதான் பாலம் வலுவாக இருக்கிறது. பாலத்தில் நான் செய்து கொண்டிருந்த அனைத்தையும் பார்த்த பிறகு எந்த சாதாரண பிராமணராலும் இப்படி நிற்க முடியாது. இந்த பிராமணர் வித்தியாசமானவர். அவர் ஒரு சாதாரண மனிதன் அல்ல என்று நினைத்து கொண்டு ஹனுமான் பிராமணரை நோக்கி இறங்கினார். அனுமன் ஒரு ஆர்வமுள்ள குரலில், நான் என் தோல்வியை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் யார்? இதை எப்படி உங்களால் செய்ய முடிகிறது என்று கேட்டான். இன்னும் சிரித்துக்கொண்டே பிராமணர் தன்னை விஷ்ணுவாக வெளிப்படுத்திக் கொண்டார். அர்ஜுனனும் ஹனுமானும் விஷ்ணுவை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். இருவரும் விஷ்ணுவின் காலில் விழுந்தனர். தனது பக்தர்களை பார்த்து சிரித்த விஷ்ணு, நான் தான் ராமர் மற்றும் நான் தான் கிருஷ்ணர். இப்போது நீங்கள் இருவரும் உங்கள் பதில்களை பெற்றுள்ளீர்கள் என்று நம்புகிறேன். அர்ஜுனா, அகங்காரத்திற்கும் அதிக நம்பிக்கைக்கும் இடையே ஒரு மெல்லிய வித்தியாசம் உள்ளது. நீங்கள் எப்பொழுதும் எங்கே நிற்கிறீர்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்பதை அறியும் அறிவை உண்மை மற்றும் யதார்த்தத்தை புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே பெற முடியும். பாலம் கட்டுவதற்கான உங்கள் முதல் 2 முயற்சிகளில் நீங்கள் பெருமையால் நிறைந்திருந்தீர்கள். ஒரு சிறந்த வில்லாளியாக நீங்கள் எதையும் சாதிக்க முடியும் என்று நீங்கள் நினைத்தீர்கள். இன்னும் நான் என்ற ஆணவம் உங்களிடம் இருந்தது. பெருமையும் அகங்காரமும் மனிதர்களுக்கு எந்த நன்மையையும் தராது. அனுமன் அந்த நேரங்களில் என் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தான். அதனால் அவனுக்குள் எந்த அகங்காரமும் இல்லை. ராமரின் சக்தி அனுமனின் பக்கத்தில் இருந்ததால் அவன் வெற்றி பெற்றான். அர்ஜுனா, பணிவு மற்றும் அடக்கத்திற்கு இது ஒரு பாடம். மேலும் அவர் அனுமனை நோக்கி திரும்பி, அன்புள்ள ஹனுமானே, 2 முறை வென்றதால் அகங்காரம் உங்கள் தலைக்குள் நுழைந்தது. 2 முறை தோல்வியால் தண்டிக்கப்பட்ட அர்ஜுனன் மூன்றாவது முறையாக பாலம் கட்டத் தொடங்கிய தருணத்திலிருந்தே கிருஷ்ணரை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தான். அவன் தன் இதயத்தில் கிருஷ்ணரின் பெயரை உச்சரிப்பதை ஒருபோதும் நிறுத்தவில்லை. அதனால் கிருஷ்ணர் அவரை வெற்றி பெறச் செய்தார். பாலத்தை நீங்களே வீழ்த்துவீர்கள் என்று நீங்கள் உறுதியாக நம்பியிருந்தீர்கள். ராமரின் பெயரை உச்சரிக்க தவறிவிட்டீர்கள். அதனால் நீங்கள் தோல்வியடைந்தீர்கள் என்றார். உண்மையில் நீங்கள் இருவரும் தோல்வியடையவில்லை. கடவுளின் பக்தி மட்டுமே வென்றது. அர்ஜுனனும் அனுமனும் உண்மையை உணர்ந்து விஷ்ணுவிடம் மன்னிப்பு கேட்டார்கள். விஷ்ணு இருவரையும் பார்த்து புன்னகைத்து ஆசீர்வதித்தார்.
இறைவா, நான் செய்ததற்கு என்னை மன்னியுங்கள். அர்ஜுனனை நான் உயிரை மாய்த்துக் கொள்ளும் அளவுக்கு விரட்டி இருக்கக்கூடாது. மனந்திரும்புதலின் அடையாளமாக அர்ஜுனனின் தேரின் கொடியில் நான் இருப்பேன், அவனை பாதுகாப்பேன் என்று ஹனுமான் கூறினார். விஷ்ணுவும் அனுமனின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டார். இதனால் வரவிருந்த குருக்ஷேத்திர போரில் அர்ஜுனனின் தேர் அழியாமல் இருப்பதை உறுதி செய்தார். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.